வணக்கம் மீன ராசி அன்பு நேயர்களே, அற்புதமான குணம் கொண்ட மீன ராசிக்காரர்களே, உங்களுக்கு இனி வரும் மாதங்களெல்லாம் அதிர்ஷ்ட மழைதான். அதாவது பன்னெண்டு ராசிகளில் கடைசி ராசியாக விளங்குவது மீன ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் இயற்கையால் அருள் பெற்றவர்கள் என்று கூட சொல்லலாம். காரணம், அவர்கள் உள்ளத்திலேயே ஆன்மீக ஒளி கொண்டவர்கள். மற்றவர்களின் மனதை படித்து உணரக்கூடிய சக்தி இவர்களிடம் இயற்கையாகவே நிறைந்திருக்கும். மேலும் மீன ராசிக்காரர்கள் மனித குலத்தின் பரிபூரண கருணையை பிரதிபலிக்கும் மனிதர்கள். யாராவது துன்பத்தில் இருந்தால் அவர்கள் தமக்கே ஏற்பட்ட துயரம் போல உணர்ந்து உதவ விரைவார்கள். இதைவிட பெரிய மனித நேயம் வேறெதுவும் இல்லை. இவர்களின் கண்களில் எப்போதும் பிற நலனுக்காக சிந்திக்கும் கண்ணீர் சொலித்து கொண்டே இருக்கும். அதேபோல் இந்த ராசிக்காரர்கள் சும்மா வாழ்பவர்கள் அல்ல. இவர்களின் மனம் கற்பனையில் மிதக்கும் கடல் போல இருக்கும். கவிதை, கலை, இசை, ஓவியம் போன்ற எந்த கலைத்துறையிலும் இவர்களுக்கு இயற்கையான ஈர்ப்பு உண்டு. இவர்களின் கற்பனை உலகம் வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பிரகாசிக்கும். யாரும் சிந்திக்காத விஷயங்களை அவர்கள் சிந்தித்து உலகிற்கு புதிய பாதையை காட்டுவார்கள். மேலும் மீன ராசிக்காரர்கள் வெறும் மனிதர்கள் அல்ல, அவர்கள் ஆன்மீகத்தின் வாழும் சிலைகள். மனதின் அமைதியை அவர்கள் மிக எளிதில் உணர்வார்கள். தியானம், தெய்வீகம், தர்மம், அன்பு இவை அனைத்திலும் இவர்களின் உள்ளம் மூழ்கியிருக்கும். அவர்களுடன் பேசினால் மனதில் தானாகவே அமைதி பிறக்கும். அது மட்டுமில்லாமல் அன்பு என்றால் அதற்கான உயிர்ப்பிப்புடன் நிறைந்தவர்கள் மீனராசிக்காரர்கள். அவர்கள் அன்பு செலுத்துவதை பார்த்தாலே கடவுள் அருளை பார்த்த உணர்ச்சி வரும். குடும்பத்தினர், நண்பர்கள் கூட பணியிடத்தில் உள்ளவர்கள் யாரிடமும் அன்பாக நடந்து கொள்வார்கள். அவர்களின் அன்பு எப்போதும் சுயநலமில்லாமல் இருக்கும் என்பதே மிகப்பெரிய குணம். அதிலும் முக்கியமாக மீனராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை விட பிறர் நலனை மேலே வைப்பார்கள். பல நேரங்களில் தங்கள் கனவுகளை கூட தியாகம் செய்து பிறர் சந்தோஷம் காண்பதே இவர்களின் உண்மையான மகிழ்ச்சி. இந்த தியாகம்தான் அவர்களை மக்களின் இதயங்களில் என்றென்றும் நிலைத்திருக்கும் வகையில் ஆக்கும். அதேபோல் வெளியில் அவர்கள் மென்மையாக தோன்றினாலும் உள்ளத்தில் எவராலும் குலைக்க முடியாத பலம் கொண்டவர்கள். வாழ்க்கையின் புயல்களையும் அமைதியாக தாங்கிக் கொள்ளும் திறமை இவர்களுக்கு உண்டு. பொறுமையுடன் காத்திருப்பது இவர்களின் மிகப்பெரிய ஆயுதம். குறிப்பாக மீன ராசியில் பிறந்தவர்கள் உலகை அழகாக மாற்றும் அற்புத கலைஞர்கள். ஓவியம் வரைந்தால் அது உயிர்ப்பிப்புடன் இருக்கும். இசை பாடினால் அதில் ஆன்மா கலந்து இருக்கும். கவிதை எழுதினால் அது வாசித்தவரின் இதயத்தில் அன்பின் தீபம் ஏற்றும். ஏனென்றால் மீனராசிக்காரர்கள் தாங்கள் வாழ்வதற்காக மட்டுமல்ல, உலகிற்கே ஒரு உந்து சக்தியாக இருப்பார்கள். அவர்கள் வாழ்வின் மூலம் மற்றவர்களுக்கு கருணை, அன்பு, பொறுமை, தியாகம் ஆகியவற்றின் அருமையை உணர்த்துவார்கள்.
மேலும் இதையெல்லாம் தாண்டி வாழ்க்கை குறுகியது என்றாலும் மீன ராசிக்காரர்கள் கனவு காண்பது எப்போதும் பெரிதாகவே இருக்கும். சிறிய விஷயங்களால் அவர்களின் சிந்தனை முடங்காது. பெரிய கனவுகளை கண்டு அதை அடைய அற்புதமான முயற்சிகளை எடுப்பார்கள். அவர்களுக்கு பிறர் மனதை வாசிக்கும் திறமை உண்டு. யாராவது பேசாமல் கூட அவர்களின் உணர்வுகளை, துக்கத்தை, சந்தோஷத்தை புரிந்து கொள்வார்கள். அதனால்தான் அவர்களிடம் யாரும் மனதை திறந்து சொல்ல பயப்பட மாட்டார்கள். மீனம் ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையை ஒரு புனிதமான பயணமாக காண்கிறார்கள். அவர்களின் ஒவ்வொரு அடியும் தர்மம், கருணை, அன்பு, கலை, ஆன்மீகம் போன்ற உயர்ந்த பண்புகளால் நிரம்பி இருக்கும். மேலும் அவர்கள் குடும்பத்திற்கே ஒளியாக இருப்பார்கள். அனைவரையும் இணைத்து வைத்திருக்கும் பசுமையான மரமாக விளங்குவார்கள். யாரும் செய்யாத நற்பணிகளை அவர்கள் செய்ய தயங்க மாட்டார்கள். அவர்கள் கிடைத்தால் வாழ்நாள் முழுவதும் உண்மையான நண்பர் கிடைத்தது போல இருக்கும். இவர்களின் அன்பு தூய்மையானது, சுயநலமற்றது, நிரந்தரமானது. அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ஏழாம் இடம் எனும் திருமணம் கூட்டாளி ஸ்தானத்தில் சென்று அமர்கிறார். செவ்வாய் உங்களுக்கு இரண்டு கூடியவர். தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி. உங்களுக்கு ஒன்பது கூடியவர், பாக்கியத்தை தரக்கூடியவர். தற்போது ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கப் போகிறார். இதுவரை சந்தித்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் பரிபூர்ணமாகவே நீங்க போகிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக கணவன் மனைவிக்கு வருமானம் கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள், பணவரவு உண்டாகும். செவ்வாய் ராசியை பார்ப்பதால் பணவரவு பாக்கியம் உண்டாகும். ஆனால் ராசியிலேயே சனி அமர்ந்திருப்பதால் எரிச்சல் ஏற்படும். கோபம், ஆக்ரோஷம் மிகவும் அதிகமாக ஏற்படும். முடிவுகளை எடுக்கும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஜென்ம சனியும் இருப்பதால் மனசங்கடம் வருவதற்கான வாய்ப்புள்ளதால் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. சிறிய விஷயங்கள் கூட பெரிதாகும் வாய்ப்புள்ளது. வேலை, குடும்பம், உறவு, நண்பர், காதல் விஷயங்களில் கோபத்தை தவிர்க்க வேண்டும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் வந்து ராசியை பார்ப்பதால் பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. அதீத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. கணக்கு வழக்கு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. பாக்கியாதிபதி தனக்கு பதினொன்றாவது இடத்தில் அமர்வதால் பாக்கியம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம் போன்ற நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அவசரப்பட்டு வேலையை விடாமல் இருப்பது நல்லது. எங்கு சென்றாலும் உங்களுக்கு திருப்தி இல்லாத நிலை ஏற்படும். மனம் சஞ்சலப்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மேலும் இவையெல்லாம் தாண்டி சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பதால் தனம் கிடைக்கும், பொருளாதாரம் மேம்படும், குடும்பத்தில் புதிய உறவு வரும், சகோதர சகோதரிகளுக்கு நல்ல வேலை, திருமணம் நடக்கும், பூமி, இடம், நிலம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் உண்டாகும், இராணுவம் தொடர்பான விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும், நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும், நினைத்து பார்க்காத நல்ல விஷயங்கள், மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம் உண்டாகும். நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்க போகிறது. பொதுவாகவே மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சூரியன் உங்களை நேருக்கு நேராக பார்த்து அமர்ந்திருக்கிறார். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பதும் நல்லது. முன்கோபத்தை தவிர்க்க வேண்டும். சுக்கிரன் பலமாக இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே ஈகோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவியை விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
அதேபோல் சுக்கிரன் சாதகமாக வருகிறார். அதன் பிறகுதான் குடும்பத்தில் நிம்மதி வர இருக்கும். குறிப்பாக செவ்வாய் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் சிறு சிறு விபத்துகள், பணம் கொடுத்து ஏமாறும் வாய்ப்புகள் உள்ளது. இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வீடு, மனை, சொத்துக்கள் வாங்கும் போது தாய் பத்திரத்தை சரியாக பார்த்து கொண்டு வாங்குவது நல்லது. சகோதரர்களால் வீண் செலவுகள், அலைச்சல்கள், சிறிய சிறிய பழிகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் ராசியில் கேது அமர்ந்திருப்பதால் வெற்றிகள் கிடைக்கும். ஆறாம் இடத்தில் கேது இருப்பதால் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மேலும் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருப்பது நல்லது. பிள்ளைகளால் சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படும். புதன் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவிகரமாக இருப்பார்கள். ராகு பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதால் தூக்கம் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது. பணவரவு நன்றாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். குறிப்பாக பண விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. பழிச்சொல் வரும் என்பதால் கவனம் தேவை. இந்த மாதம் முழுவதும் நல்லவையெல்லாம் நடக்க ஸ்ரீ சக்கராழ்வாரை வணங்குவது நன்மை பயக்கும். தூய்மை பணியாளர்களுக்கு உதவுவது மேன்மைகளை ஏற்படுத்தும். வாழைப்பழம் தானமாக கொடுப்பது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது மீனராசிக்காரர்களுக்கு இரத்தத்தில் பரவும் தொற்று நோய் தொடர்பான விஷயங்கள். குறை இரத்த அழுத்தம், அதீத இரத்த அழுத்தம், கொழுப்பு போன்ற பிரச்சனைகளில் கவனமாக இருப்பது நல்லது. காய்ச்சல் காரணமாக சிறு சிறு பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகளிடம் வாக்குவாதம், கோபப்படுவதை தவிர்ப்பது நல்லது. இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் உங்களுக்கு வரும். அனுகூலமான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. உங்களுடைய குடும்பத்தில் மற்றவர்களின் தலையீடு, மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் நீங்கள் தலையிட்டு ஆறுதல் கூறுவது, பஞ்சாயத்து செல்வது போன்றவற்றை தவிர்ப்பது நன்மை பயக்கும். உங்களுடைய துணை உடற்பயிற்சி செல்வது நல்லது. இல்லையென்றால் அவர்களுக்கு முதுகு, பாதத்தில் தொந்தரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தினந்தோறும் உடற்பயிற்சியை செய்வது நன்மை பயக்கும். வெளியிடம் பயணம், கடல் கடந்த பயணம், வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம், முன்னேற்றம், மகிழ்ச்சி அடைவதற்கான நேரமாக இருக்கும். முதலீடுகளை செய்வீர்கள். எடுத்த அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். இழுபறியாக இருந்து அனைத்து வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள், ஆனந்தங்கள் ஏற்படும். பணவரவில் இருந்த பாதிப்புகள், தடைகள் பரிபூர்ணமாகவே நீங்கும். குடும்பத்திலும் சமுதாயத்திலும் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். மனதில் இதுவரை இருந்து வந்த பாரங்கள், கஷ்டங்கள் படிப்படியாகவே நீங்க போகிறது. நவக்கிரகங்களில் இருக்கும் சூரியனை வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். சூரியன் கோயிலுக்கு சென்று அங்கு கோல் வினை தீர்க்கும் விநாயகருக்கு வழிபாடு, அபிஷேகம் செய்து பாதிப்புகளில் இருந்து உங்களை காக்கும். ஆண்டுக்கு ஒரு முறையாவது சூரியனார் கோயிலுக்கு செல்வது நற்பலன்களை தரும்.
குறிப்பாக மீன ராசியினருக்கு ஜூலை மாதம் முடிந்துவிட்டது. இதனால் இனிவரும் மாதங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஏனென்றால் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு சகோதர சகோதரிகளால் அதிர்ஷ்டமும் ஆதாயம் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்கும். புதிதாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் அனுகூலமாக பலன்களை கொடுக்கும். அதிர்ஷ்டமானதாகவே இருக்கும். தடைகளை முறியடிக்கும் மாதமாகவே இருக்கும். மீன ராசியினருக்கு இருக்கும் முன்னேற்றத்திற்கான பாதைகளை வகுத்து நீண்ட மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த தடைகளும் குறைகளும் படிப்படியாக நீங்குவதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீர்கள். ஏனென்றால் ஜென்மசனியாக இருந்தால் கூட திருமணமான தம்பதிகளுக்கு இடையே அந்யோன்யமும் அன்பும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அதே போல திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். யோகமும் உற்சாகமும் உண்டாகக்கூடிய மாதமாகவே இருக்கும். பணவரவு பொறுத்தவரை திருப்திகரமாகவும் லாபகரமாகவும் இருக்கும். பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் எதுவும் பெரிதாக ஏற்படாது. உங்கள் உழைப்புக்கு ஏற்ப பலன்கள் மற்றும் பணவரவு இருக்கும். அதிலும் முக்கியமாக மீனம் ராசி லக்கணக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம், மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் ஸ்தானம், வெளியூர் போகக்கூடியது, வேலையில் இடமாற்றம் பெறுவது போன்ற அனைத்துமே பன்னெண்டாம் இடம்தான். ரகசியமாக இருக்கும் விஷயங்கள் எல்லாம் வெளியில் வரும். ஃபைல்ஸ், அமரும் இடத்தில் கட்டி, மறைமுக இடங்களில் பிரச்சனைகள், சாக்கடை, கழிவறை பிரச்சனை போன்றவை உண்டாகும். சிலருக்கு அறுவை சிகிச்சை, பாட்டி அத்தை போன்றோர் மருத்துவமனையில் அனுமதிக்கும் சூழல் உண்டாகும். சிலருக்கு இடமாற்றத்தால் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகள் உள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சைகள் பெறுவது, கட்டிகளுக்கு சிகிச்சை பெறுவது, கர்ப்பப்பை பிரச்சனைகள் போன்றவை உண்டாகும். பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்தில் சந்திரன் அமர்ந்திருக்கும் போது மீனத்தில் பிறந்து அரபு நாடு, மலேசியாவில் வசிப்பவர்களுக்கு நிறைய விரயங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு நிறைய செலவுகள் ஏற்படும். புதிய முதலீடுகளை செய்வீர்கள். இதில் எதை செய்ய வேண்டும் என்பதை நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நன்மைகளை தரும். எந்த விஷயத்தையும் வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. மனசங்கடங்கள் கொடுக்கும் விஷயங்கள் நடக்கும். விரயஸ்தானத்தில் இருக்கும் போதுதான் நாம் இடமறியாத தவறு என்பதும் புரிய வரும். மன ரீதியாக ரொம்ப சிரமத்தை சந்தித்திருப்பீர்கள். இந்த மாதிரியான சமயங்களில் ஒன்பது முறை மூச்சை இழுத்து விடுவது நல்லது. மூச்சை உள் இழுக்கும் போது உங்கள் கஷ்டங்களையும், வெளியில் மூச்சை விடும்போது கஷ்டங்கள் பஸ்மமாவதும் போன்றும் நினைத்து கொள்வது மிக மிக நல்லது. மேலும் இந்த தியானத்தை செய்ய செய்ய நாற்பது நாட்களுக்கு பிறகு நடக்கப் போகும் அதிசயம், பாதிப்புகள் எதுவும் நடக்காமல் போகும். சிவன் கோயிலுக்கு சென்று விழுந்து வணங்கி அவரை சரணடைவது உங்களுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கப் போகிறது. அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மீன ராசிக்காரர்களுக்கு சப்தமாபதி புதன் பகவான் பஞ்சமத்தில் இருப்பது யோகமாகும். சிலருக்கு காதல் உறவுகள் புதிதாக அமையும். விரும்பியவரை திருமணம் செய்யும் யோகம் உண்டாகும். ஏழரை சனி நடப்பதால் சிலருக்கு காதல் தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஜென்மசனி காலத்தில் ஏதாவது விஷயம் தடைப்பட்டால் கவலைப்பட தேவையில்லை. ராசியில் சனி பகவான் அமர்ந்து ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. உடல்நிலை பாதிப்பு, வேலையில் நெருக்கடி, வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்றவை ஏற்படும். வேலை மாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்வது மிக மிக நல்லது. ராசிக்கு அதிபதி குரு பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். செவ்வாய் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். நல்ல வருமானங்கள் வரப்போகிறது. ஆனால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.
சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தங்க நகைகள், கார் வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். பத்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு ஏற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அக்கறை செலுத்துவது நல்லது. இந்த மாதத்தின் இரண்டாம் பகுதியில் அரசு வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அஷ்டமாபதி சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களுக்கு சேதம், விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதனால்தான் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் ஏழாம் இடத்திலும் புதன் ஐந்தாவது இடத்திலும் இருப்பதால் லிவிங்கில் இருப்பவர்கள் திருமணம் செய்து கொள்ளும் யோகம் உண்டாகும். முதல் திருமணத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடி வரும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் யோகம் உண்டாகும். அந்நிய நாட்டில் வசிக்கக்கூடிய சிலருக்கு காதல் திருமணம் செய்யும் யோகம் ஏற்படும். பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பது யோகத்தை ஏற்படுத்தும். தொழில் வாய்ப்புகள் கூடி வரும். அற்புதமான யோகமான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. காஞ்சி காமாட்சியை வழிபாடு செய்வது நல்ல ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மேலும் இதையெல்லாம் தாண்டி மீனம் ராசியினருக்கு காதல் மலரும் காலகட்டம். சிலருக்கு காதல் தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உடல்நிலை பாதிப்பு, வேலையில் நெருக்கடி, வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். வேலை மாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்வது நல்லது. புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். நல்ல வருமானங்கள் வரும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வரும் வாய்ப்புள்ளது. சுக்கிர பகவான் அருளால் நகைகள், கார் வாங்கும் யோகம் உண்டாகும். பத்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. அரசு வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனமாக செல்ல வேண்டும். காதல் திருமணம் கைகூடும். இரண்டாவது திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. தொழில் வாய்ப்புகளும் கைகூடி வரும். அற்புதமான யோகமான காலகட்டமாகவே இனிவரும் மாதங்கள் உங்களுக்கு இருக்கப் போகிறது. இதுவரை பட்டங்கள் கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு காணப் போகிறீர்கள் என்பதுதான் இதற்கு உதாரணம். அதேபோல் மாத முற்பாதி வரை சூரியன் புதனுடன் இணைந்து சூரியனின் தனது சொந்த வீட்டில் பலம் பெற்றிருப்பதால் நன்மைகள் பல காணலாம். திடீர் தனவரவுகள் உண்டாகும். பண தேவைகள் பூர்த்தியாகும். கடன் இருந்தால் பெரிய தொகை ஒன்று கைமாறும். அதிலும் முக்கியமாக பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியாக அமையும். பெரிய மனிதர்களின் ஆதரவும் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சஞ்சாரம் செய்வதால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். கணவன் மனைவி உறவு வலுப்படும். உறவினர்கள் நண்பர்களுக்குள் இருந்து வந்த விரிசல் மறையும். நட்பு மலரும். அடுத்ததாக சுக்கிர பகவான். இந்த பதிவில் சுக்கிர பகவான் மீனராசிக்கு கொடுக்க போகும் நன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம்.
மீனராசி லக்னக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் எனும் பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு மூன்று கூடியவர், தைரிய வீரியத்திற்கு உரியவர், எட்டுக்குரியவர், வலி வேதனை துக்கத்தை கொடுக்கக்கூடியவரும். அவரே திரிகோணத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது மிகச்சிறப்பு. சுக்கிர பகவானால் பெரிய கெடுதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பில்லை. சுக்கிரனும் புதனும் நண்பர்கள் என்பதால் ஐந்தாம் இடத்தில் அமரும் போது குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் நற்பலன்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கும் சுக்கிர பகவான் பதினொன்றாவது இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். உங்கள் முயற்சிகளால் அனைத்து விஷயங்களிலும் வெற்றி அடைவதற்கான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. எட்டாம் அதிபதி ஐந்தில் அமர்வதால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து விடுதியில் தங்கி படிக்கும் அமைப்பு உள்ளது. எட்டுக்குரியவர் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் பதவி உயர்வு கிடைக்கும். சில மாதங்களாக பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அதிகார வாய்ப்புகள் கிடைக்கும். அதிகார வாய்ப்புகள் கிடைக்கும் என்றால் அரசாங்க வேலைக்கு செல்ல வேண்டும் என்கிற உத்வேகம் ஏற்படும். சனி பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்துள்ளதால் வேலையை மட்டும் விடாமல் இருப்பது மிக மிக நல்லது. சனி செவ்வாய் நேரடியாக பார்த்து கொண்டிருப்பதால் கோபம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எந்த விஷயத்தை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது நல்லது. சுக்கிரனால் உங்களுக்கு நல்லவே நடக்கும் காலகட்டமாகவே இருக்கும். கலைத்துறையில் இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. கலைத்துறையில் சேர்வதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். இசை, அழகு, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குருவின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிப்பதால் வேலை, தொழில், வியாபாரங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பட்டம், பதவி, புகழ் கிடைக்கும் நல்ல காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. அதேபோல் இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இனி விடிவு காலம்தான். இனி வரும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் மன அழுத்தம் வந்தாலும் கோபப்படாமல் வேலையை விட்டு விடாமல் இருப்பது நல்லது. சுக்கிரன் புதனோடு சேர்ந்திருப்பதால் புத்திசாலித்தனத்தோடு உயர்வடையும் காலகட்டமாகவே இருக்கும். அறிவு புத்தியை வைத்து செய்யும் தொழிலில் அற்புதமான மாற்றத்தை காண்பீர்கள். மேலும் உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேற்றும் காலகட்டமாகவே இருக்கும். அரசாங்க கடன், வங்கி கடன் கிடைக்கும். வீட்டை வாங்குவது, வீட்டை புனரமைப்பது, இடத்தை வாங்குவது போன்றவை நடக்கும். வாகனத்தை வாங்கக்கூடிய எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்லவே நடக்கும். புதிய வீடு, வண்டி, வாகனம் என மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குறிப்பாக சுக்கிர பகவான் ஜெயந்தி தினத்தன்று நவக்கிரகத்தில் இருக்கும் சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை சாற்றி ஆறு நெய்விளக்கு தீபமேற்றி வழிபடுவது நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதிலும் முக்கியமாக கிரக நிலைகள் மீன ராசியினருக்கு ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கும். மனம் ஒரு நிலையாக இல்லாமல் அலைப்பாயும் என்பதால் சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் திணறுவீர்கள். உதாரணமாக திடீர் செலவுகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படும். தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கும் சூழல் உண்டாகும் என்பதால் கவலை ஏற்படலாம். மீன ராசிக்காரர்களுக்கு இனிவரும் மாதங்களில் எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்களை செய்யலாம், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், திருமணம், குடும்பம், வாழ்க்கை உள்ளிட்ட விவகாரங்களில் எப்படி செயல்பட வேண்டும் என்பது குறித்து பார்க்கலாம்.
குறிப்பாக இந்த வருடத்தின் கடைசி நான்கு மாதங்கள் மிகவும் முக்கியமானது. மீனராசிக்காரர்கள் முழுவதுமே ஒரு விதமான மனக்குழப்பத்தை எதிர்கொண்டு எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்ற குழப்பத்திலே இருப்பார்கள். நீங்கள் ஒரு முடிவு எடுத்தாலும் அதற்கு எதிர்மாறான கருத்தை கொண்டிருப்பவர்கள் உங்கள் முடிவை மாற்றலாம். இதனால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். புது முயற்சிகள் உடனடியாக பலன் தராமல் இழுத்தடிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சனி வக்கரமாக உங்கள் ராசியிலே இருப்பதால் எல்லா விஷயம் நிதானத்தையும் பொறுமைகளையும் கடைபிடிப்பது அவசியம். கோவப்படாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குழந்தைகளால் விரயம் ஏற்படும் மற்றும் மன கஷ்டமும் உண்டாகும். சொத்து விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வேலை சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். சனி வக்கரமாகி சஞ்சரிப்பதும் செவ்வாய் திருமண ஸ்தானத்தில் இருப்பதும் திருமண வாழ்க்கை மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இழுபறி நிலைகளை குறிக்கிறது. அது மட்டுமில்லாமல் குடும்பம் மற்றும் தனிப்பட்ட விஷயங்களில் இனிவரும் மாதங்களில் மீன ராசிக்காரர்களுக்கு சோதனை காலமாக இருந்தால் கூட வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் அனுகூலமாகவே உள்ளது. குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு ஊர் அல்லது வேறு மாநிலம், வெளிநாட்டு வேலை முயற்சி செய்பவர்களுக்கு இது மிக மிக பொன்னான காலமாகும். இதனால் தன்னம்பிக்கைகளையும் தைரியமும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை நீண்ட காலமாக நிலுவையில் இருந்தால் அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அரசாங்க பணியை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அரசு வேலை சாத்தியமாகும் காலமாக இருக்கிறது. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள் பெரிதாக இருக்காது. தொழில் விருத்தி இருக்கும், வருமானமும் அதிகரிக்கப் போகிறது. அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்களுக்கு இனிவரும் மாதங்கள் எல்லாமே முழுவதுமாக குடும்பம், திருமண வாழ்க்கை என்று தனிப்பட்ட வாழ்வில் பல நெருக்கடிகளை எதிர்கொள்ளலாம். தன்னிச்சையாக முடிவெடுக்காமல் கலந்தாலோசிப்பது நல்லது. ஏனென்றால் மீனராசிக்காரர்கள் மனித குலத்திற்கு கடவுளின் அரிய பரிசு. அவர்கள் பிறந்த இடம் எங்கிருந்தாலும் அந்த இடம் புனிதம் பெறும். அவர்கள் வாழும் வாழ்க்கை உலகிற்கே ஒரு பாடம். கருணை, அன்பு, தியாகம், கலை, ஆன்மீகம் இவை அனைத்தையும் ஒரே உருவாக கொண்டிருப்பவர்கள்தான் மீனராசிக்காரர்கள். அவர்கள் உண்மையில் வாழும் கரு